திருச்சிற்றம்பலம். நம்பர் திருவிழாவில் நயந்து பாடத்தக்க நற்பதிகம். திருக்கடவூர் மயானம். பண் காந்தாரம். இரண்டாம் திருமுறை. இறைவி மலர்குழல் மின் அம்மை உடனுறை இறைவர் பெரிய பெருமானடிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வரிய மறையார் பிறையார் மலையோர் சிலையாவணக்கி எரிய மதில்கள் எய்தார் எரியோ முசலம் உடையார் கரிய மிடரும் உடையார் கடவூர் மயானம் அமர்ந்தார். பெரிய விடைமேல் வருவார் அவர் எம் பெருமான் அடிகளே. மங்கை மணந்த மார்பர் மழுவாள் வளனொன்றேந்தி கங்கை சடையில் கரந்தார் கடவூர் மயானம் அமர்ந்தார். செங்கண் வெள்ளேர் ஏறி செல்வம் செய்யா வருவார் அங்கை ஏறிய மறியார் அவர் எம் பெருமானடிகளே. ஈடல் இடபம் இசைய ஏறி மழுவொன்றேந்தி காடதிடமா உடையார் கடவூர் மயானம் அமர்ந்தார். பாடல் இசை கொள் கருவி படுதம் பலவும் பயில்வார் ஆடல் அரவம் உடையார் அவர் எம் பெருமானடிகளே. இறை நின்றிலங்கு வளையாள் இளையாள் ஒரு பால் உடையார் மறை நின்றிலங்கு மொழியார் மலையார் மனத்தின் மிசையாகார் கரை நின்றிலங்கு பொழில் சூழ் கடவூர் மயானம் அமர்ந்தார். பிறை நின்றிலங்கு சடையார் அவர் எம் பெருமானடிகளே. வெள்ளை எருத்தின் மிசையார் விரித்தோடொரு காதிலங்க துள்ளும் இளமான் மறியார் சுடர்பொன் சடைகள் துளங்க கள்ள நகுவென் தலையார் கடவூர் மயானம் அமர்ந்தார். பிள்ளை மதியம் உடையார் அவர் எம் பெருமானடிகளே. பொன்தாதுதிரும் மணம் கொள் புனை பூங்கொன்றை புனைந்தார் ஒன்றா வெள்ளேர் உயர்த்தது உடையாரதுவே ஊர்வாகார். கன்றாவினம் சூழ் புறவில் கடவூர் மயானம் அமர்ந்தார். பின்தாள் சடையார் ஒருவர் அவர் எம் பெருமான் அடிகளே. பாசமான களைவார் பரிவார் கமுதம் மனையார் ஆசை தீர கொடுப்பார் அலங்கல் விடை மேல் வருவார் காசை மலர் போல் மிடற்றார் கடவூர் மயானம் அமர்ந்தார். பேச வருவார் ஒருவர் அவர் எம் பெருமானடிகளே. செற்ற கரகண் அலற திகழ்ச்சேவடி மெல்விரலால் கற்குன்றடர்த்த பெருமான் கடவூர் மயானம் அமர்ந்தார். மற்றொன்றிணையில் வலிய மாசில் வெள்ளி மலை போல் பெற்றொன்றேறி வருவார் அவர் எம் பெருமானடிகளே. வருமாகரியின் உரியார் வளர்புன் சடையார் விடையார் கருமான் உரிதோள் உடையார் கடவூர் மயானம் அமர்ந்தார். திருமாலொடு நான் முகனோ தேர்ந்தும் காண முன் ஒண்ணா பெருமான் எனவும் வருவார் அவர் எம் பெருமானடிகளே. தூய விடை மேல் வருவார் துன்னாருடைய மதில்கள் காய வேவ சேற்றார் கடவூர் மயானம் அமர்ந்தார். தீய கருமம் சொல்லும் சிறு புன் தேர ரமணர் பேய் பேய் எல்ல வருவார் அவர் எம் பெருமானடிகளே. மரவம் பொழில் சூழ் கடவூர் மன்னோ மயானம் அமர்ந்த அரவம் அசைத்த பெருமான் அகலம் மறியல் ஆக பரவும் முறையே பயிலும் பந்தன் செஞ்சொல் மாலை இரவும் பகலும் பரவி நினைவார் வினைகள் இலரேயே. இரவும் பகலும் பரவி நினைவார் வினைகள் இலரேயே. திருச்சிற்றம்பலம்.